பாலில் அதிக calcium சத்து நிறைந்துள்ளது. அதனால் குழந்தைகளுக்கு தினமும் இரவு தூங்கும் பொழுது ஒரு டம்ளர் பால் பலரது வீட்டிலும் கொடுத்து பழகுவார்கள். பகலிலும் பால் கொடுப்பார்கள். அது சரி, பால் கொடுப்பதெல்லாம் நல்லதுதான். ஆனால் பால் குடித்த உடனே சில உணவுப் பொருட்களை சாப்பிட்டால் அஜீரண கோளாறு ஏற்படுத்திவிடும். சில நேரங்களில் இது பெரிய பாதிப்பாக கூட வந்து முடியும். பால் குடிக்கும் அனைவரும் இந்த விஷயத்தை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். பாலுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுகளை இப்பொழுது பார்ப்போம். மீன். பாலும் மீனும் ஒரே நேரத்தில் சேர்த்தால் ஜீரண கோளாறுகள் அல்லது தோல் பிரச்சனைகள் ஏற்படலாம். மாம்பழம். பாலை சேர்த்து மாம்பழத்தை உட்கொள்வது சூழ்நிலை விளைவுகளை ஏற்படுத்தலாம். காய்கறி, குறிப்பாக உலர்ந்த காய்கறிகள் அல்லது புளிப்புச் சுவை உள்ளவை. அருகம்புல். பால் மற்றும் அருகம்புல் சேர்த்து உட்கொள்வது ஜீரண பிரச்சனைகளை உண்டாக்கலாம். தயிர். பால் மற்றும் தயிரை சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது ஜீரண கோளாறுகளை ஏற்படுத்தும். ஆம்லம் உணவுகள். புளிப்பு உணவுகள் பாலை பொறுத்து மாறுபடும். மாமிசம். பால் மற்றும் மாமிச உணவுகளை சேர்த்து சாப்பிட வேண்டாம். இது உடலுக்கு சிக்கல்களை உண்டாக்கலாம். பாலை நன்கு ஜீரணமாக்க சிறிது எலுமிச்சை சாறு அல்லது தேனுடன் சேர்த்து சாப்பிடலாம். பால் சார்ந்த பொருட்களை சாப்பிட்ட பிறகு அசைவ உணவு வகையான மீன் சாப்பிடுவது நல்லது கிடையாது. இது செரிமானத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால் உங்களுக்கு மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு போன்றவை ஏற்படும். மேலும் சருமத்தில் அலர்ஜியை ஏற்படுத்தும். பால், முட்டை ஆகிய இரண்டுமே புரதம் நிறைந்த உணவுப் பொருட்களாகும். இரண்டையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிடும்போது அஜீரண கோளாறுகள் ஏற்படுத்தும். பாலுடன் வாழைப்பழம் சேர்த்து சாப்பிடுவதால் இந்த சமயங்களில் உடலில் அஜீரண கோளாறுகளை ஏற்படுத்தும். மேலும் சளி பிரச்சனையை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சிட்ரஸ் பழங்கள் திரியும் தன்மை கொண்டது. இதனை பாலுடன் சேர்த்து உட்கொள்ளும் போது வயிற்றில் அசிடிட்டியை ஏற்படுத்தும். எனவே பால் குடித்த பிறகு குறைந்தது 2 மணி நேரம் இடைவெளிக்கு பிறகு மேற்கூறிய உணவு வகைகளை உட்கொள்ள பரிந்துரைக்கப்படுகிறது. பாலுடன் வெல்லம் சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏனெனில் பால் அதிக குளிர்ச்சியை தரக்கூடியது. அதேபோல் வெல்லம் சூட்டை கிளப்பிவிடும். எனவே எதிரெதிர் பண்புகளை கொண்ட இந்த இரண்டையும் சேர்த்து உட்கொள்ளக்கூடாது. எனவே குழந்தைகளாகட்டும் பெரியவர்களாகட்டும் எப்பொழுதும் பால் குடித்த பிறகு அரை மணி நேரம் கழித்து மற்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் இந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு பால் எப்பொழுதும் குடிக்காதீர்கள்.